தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
நேயர்களே வணக்கம், இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு கிரிக்கெட் கமெண்டேட்டர் மற்றும் அனலிஸ்ட் திரு ஸ்ரீராம் இணைந்திருக்கிறார். கேட்பது நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
அஸ்வின் ஸ்பின் ஜாம்பவான்களில் ஒருவர். இந்திய கிரிக்கெட்டில் ஒரு ஒரு தவிர்க்க முடியாத பிளேயராக கடந்த பதினஞ்சு வருஷமாக இருந்தவர், தமிழகத்தின் செல்லப்பிள்ளை, ரிட்டையர் ஆயிருக்காரு. உங்களுடைய இனிஷியல் கமெண்ட்ஸ்?
அஸ்வின் தமிழக கிரிக்கெட் வரலாற்றின் ஒரு அடையாளம். Remarkable servant of Indian cricket. நூற்றி ஆறு டெஸ்ட் மேட்சஸ், ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட். இவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம், ஒரு நாள் கூட பத்தாது, ஒரு யுகம் கூட பத்தாது. ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட் தான். அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா he started as a opening batsman, எல்லாருக்குமே தெரியும். அங்கேருந்து அண்டர் ஃபோர்டீன் வரைக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆடிட்டு அங்கேருந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னராக மாறி ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணி ஹர்பஜன் சிங் இந்தியன் டீமில் இருக்கும்போது ஹர்பஜன் சிங்கே டஃப்பு கொடுத்து ஹர்பஜன் சிங்கை ஓரம் கட்டி ஒரு இந்தியாவின் மிக சிறந்த ஆஃப் ஸ்பின்னராக வரக்கூடிய திறமை படைச்ச ஒரு அஸ்வினை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அவரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா டிட்டர்மினேஷன் டு சக்சீட். ஒரு ஹர்பஜன் சிங் மாதிரியான ஒரு ஆள் இருக்கும்போது அவரோட கம்பீட் பண்ணி நான் வந்து காட்டுறேன்னு சொல்கிற அந்த டிட்டர்மினேஷன் தான் அஸ்வின் இன்னைக்கு வேர்ல்டில் one of the best off ஸ்பின்னர்ஸாக தன்னோட கரியரை ரிட்டையர் ஆயிருக்காரு. முப்பத்தெட்டு வயசு அவருடைய decision. But hats off to Ravichandran Ashwin, one of the greatest spinners in the history of Indian cricket.
ஒரு கண்டிப்பாக without a no doubt, without any doubt நம்ம வந்து ஒரு ஒரு லெஜெண்ட் அப்படின்றத நம்ம கால் பண்ணிடலாம். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு mid of the series B G T போன்ற ஒரு பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி போன்ற ஒரு ஆஸ்திரேலியா போன்ற ஒரு டஃப் டீம் கூட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீரீஸில் மிட்வேல ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் கட்டாயம் ஏதாவது வந்ததா இருந்தால் நான் கேட்குறேன், டேரெக்டாக கட்டாயம்னே கேட்குறேன்.
ஒரு ரிட்டையர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது அருண். அது வந்து ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கிரிக்கெட்டரோட டிசிஷன். அஸ்வின் அந்த ஸ்டேஜ் ஆஃப் his career இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் பேர்த்தில் ஆடல, அடிலைட்டில் ஆடினார், டீசெண்டாக போட்டார். ஏன்னா டிராவல்ஸ் ஹெட் அந்த மேட்ச்சில் என்ன ஆட்டம் ஆடினார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். But team management certain time உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கலைன்னா, இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்கேன், ஓவர்சீஸில் என்னை இன்னும் நம்பலை, நீங்கள் என்னை வந்து எல்லா மேட்சும் ஆட வைக்கலாம் போது ஒரு சின்ன வருத்தம் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். நான் அந்த அளவுக்கு ஒரு வேல்யூபிள் கமாடிட்டி அசட்டாக டீமில் இல்லாத போது Mental side of the game and physical side முப்பத்தெட்டில் daily day in and day out training, practice, அதை பண்ணி பர்ஃபார்ம் பண்ணோன்ற அந்த மோட்டிவேஷன் லெவல் கம்மியான ஒரே காரணத்தினால தான் Ravichandran Ashwin ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காரு. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் நான் எதுவுமே சொல்ல மாட்டாரும், இது அவருடைய ஓன் டிசிஷன். ப்ராபப்ளி நிறைய பேர் சொல்கிறாங்க ரோஹித் சர்மா அவரை புஷ் பண்ணதுனால தான் அவர் இந்த ரிட்டையர்மெண்ட் கொடுக்க வரக்கூடிய டிசிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் நோயிங் the man, அவர் வந்து ஒரு வந்து ஒரு நேர்மையான மனிதர். He played the game for the right reasons, ஓகேங்களா? ஸோ அவருடைய ஓன் டிசிஷன் தான். அஸ்வின் தான் பண்ண வேண்டிய எல்லா சாதனைகளையும் பண்ணிட்டாரு. மிட்வே சீரியஸில் கொடுத்த ரிட்டையர்மெண்ட்டை நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் தோனி கொடுக்கும்போது இதை பற்றி நம்ம பெருசாக பேசலையே, இப்போ அஸ்வின் கொடுக்கும்போது இதே ஒரு பெரிய ஸ்பெகுலேஷனாக பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ப்ராப்பர் டிசிஷன், அவரோட இண்டிவிஜுவல் டிசிஷன்.
இதில் கவாஸ்கரும் அதே விஷயத்த சொல்கிறாரு, மிட்வேல ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. இங்கே வந்து அஸ்வினை யாரும் குறை சொல்லலை. இங்கே எல்லாரும் அந்த மிட்வேல பண்ணதுக்கு எங்கே சொல்கிறாங்கன்னா, அஸ்வின் போன்ற ஒரு பிளேயரை வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்களோ டீம் மேனேஜ்மெண்ட், கௌதம் கம்பீர், ரோஹித் சர்மா, இவங்க மேனேஜ்மெண்ட், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ராப்பரான சான்ஸ் கொடுக்காம உங்களுக்கு வந்து அஸ்வின் ஜடேஜான்னு ரெண்டு பிளேயரை ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் உட்கார வைக்கிறீங்க, ரெண்டாவது டெஸ்ட்டில் அஸ்வினை பிங்க் பாலுக்கு கொண்டு வரீங்க, மூணாவது டெஸ்ட்டில் அவரை உட்கார வச்சுட்டு ஜடேஜாவை கொண்டு வரீங்க. ஒரு ஸ்பின் டியோவை அந்த டியோவை பிரித்து முதல் மேட்ச்சில் ஆட வைக்கல, ரெண்டாவது மேட்ச்சில் இன்னொருத்தர், இன்னும் அடுத்த மேட்ச்சில் இன்னொருத்தர். உங்களுக்கு ஒரு ஒரு tried and tested combo Ashwin ஜடேஜான்ற பேரை வந்து ஒரு பத்து வருஷமாக ஒரு நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்முலாவாக வந்திருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் ஒரு மிஸ்மேட்ச் பண்ணி அவங்க ஹர்ட் பண்ணிட்டீங்களோ. ஒரு லெஜன்ஸ், ரெண்டு லெஜன்ஸ் இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் ஓஜிஸ்ன்னு சொன்னார் அஸ்வின் நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அந்த ஓஜிஸில் ஒருத்தரான அவரையும் வந்து இப்படி ஹர்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற இது இருக்குல்ல.
அதாவது இந்த கௌதம் கம்பீரோட கோச்சாக வந்ததுக்கு அப்புறம் இந்த டீம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா consistency of the playing eleven வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தான் இருக்குது. No doubt about it. நீங்கள் வந்து பிட்வீன் ஜடேஜா அண்ட் Ravichandran Ashwin பார்த்தீங்கன்னா more than eight hundred test விக்கெட்ஸுங்க. There is no substitute for experience. அப்படி இருக்கும்போது ஜடேஜாவையும் அஸ்வினையும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சை நீங்கள் வந்து உட்கார வச்சுட்டீங்க because of the playing combination. Okay, at the end of the day combination ரொம்ப முக்கியம். பட் இந்தியாவில் கொடுக்குற முக்கியத்துவம் இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஏன் ஓவர்சீஸில் எடுத்துகிட்டு போகும்போது கொடுக்க மாட்டீங்கன்னா கேட்டால் கண்டிஷன்ஸ் பேலன்ஸ் ஆஃப் the சைடுன்னு சொல்கிறீங்க. Proven performers can bowl on any கண்டிஷன்ஸுங்க. இப்போ அஸ்வின் பார்த்தீங்கன்னா அடிலைடில் in spite of pink ball on flat wicket ஒரு ரெண்டு டைட்டாக போட்டார். அதனால தான் அந்த சைடு வந்து பும்ராவால் ஸ்ட்ரைக் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச்ல அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டெஸ்ட் மேட்ச் அட் கேபால ஜடேஜா வந்து போலிங்கில் பெருசாக போடலைன்னா கூட even though he conceded almost close to ninety odd runs, but அவரோட valuable contribution with the bat பாருங்க, எழுபத்தி ஏழு ரன் டவுன் the order. அதுதானே நம்மள வந்து இந்த ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. ஸோ அப்படி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சீனியர் கிரிக்கெட்டர்ஸை நீங்கள் ரைட்டாக ட்ரீட் பண்ணணும். அஸ்வினை என்னை பொறுத்த வரைக்கும் சேனா கண்ட்ரீஸில் போகும்போது அஸ்வினை ரைட்டாக ட்ரீட் பண்ணவே இல்லை இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட். அந்த வருத்தம் அவருக்கு பெருசாக இருந்திருக்கும். முப்பத்தெட்டு வயசு ஆன ஒரே காரணத்தில் இனிமேல்ட்டு அடுத்த டூர் ஆஸ்திரேலியாவுக்கு எப்போ போவோன்றது அவருக்கு தெரியாது. அடுத்த ஃபியூச்சர் டெஸ்ட் டூர் எப்போ இருக்குன்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது this the right time to take a decision. But probably என்ன கேட்டிருந்தீங்கன்னா அஸ்வின் மிட் சீரியஸில் எடுத்தார். பட் மெல்பர்ன் அண்ட் சிட்னியில் அடுத்த ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ் அவர் ஆடக்கூடிய நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா Melbourne and Sydney are predominantly turning wicket,
Melbourne பெரிய ground, இன்னொன்று சிட்னியில் வந்து உங்களுக்கு ஸ்பின்.
turn எடுக்கும் டேர்ன் எடுக்கும்.
ஆமாம்,
ஸோ அஸ்வின் வந்து இந்த டிசிஷன் ஏன் எடுத்தாருன்னா, என்னை வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் நீ ஆட வச்சுட்ட அடிலைட்டில், மூணாவது டெஸ்ட் மேட்ச் கேபாவில் பிரிஸ்பனில் ட்ராப் பண்ணிட்டீங்க. So which clearly team management என்ன சைன்ஸ் அவருக்கு சொல்கிறாருன்னா, அடுத்த டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்சஸில் நீ பிளேயிங் லெவனில் வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மின்றதை they have showed it. அதனால தான் Ashwin midway during the series he has given his retirement. அதில் எந்த தவறும் கிடையாது. But Indian team management under different coaches and different captains overseas கண்ட்ரீஸில் அஸ்வினை சரியாகவே ட்ரீட் பண்ணலை. இது மிகப்பெரிய ஒரு குறை தான் அஸ்வினோட கெரியரில். But Ashwin should be treated better in overseas conditions.
இதில் அஸ்வினுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ், அவருடைய இம்பேக்ட் இந்தியன் டீமில் நீங்கள் லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா டூ தௌசண்ட் டென்னில் அவர் அறிமுகப்படுத்தப்படுறார். அதுலேருந்து பார்க்குறோம் அவருக்கு நீங்கள் சொன்னது போலேயே அவர் வந்த நேரத்தில் ஹர்பஜன் சிங், அமித் மிஸ்ரா, பிரகான் ஓஜா அப்படின்னு அனில் கும் அனில் கும்ப்ளே இல்லை, பட் ஆனால் அந்த செட்டப்பில் இருந்தார் அவர். ஐபிஎல் உட்பட இருந்தார். ஐபிஎல் உட்பட எல்லாத்துலேயும் இருக்கும் போதும் அஸ்வின் தனியாக ஜொலிக்கிறார். ஒரு இனோவேஷன்ஸ் கொண்டு வர்றார். கேரம் பால்னு ஒன்று கொண்டு வராரு, நின்று போடுற சொடக்கு பால் அப்படின்னு கொண்டு வராரு, பேட்டிங் இம்பார்ட்டன்ஸை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி தனித்துவமாக ஜொலிக்கிறார் அஸ்வின் லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக அண்ட் now?
கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க கன்சிஸ்டன்ட்லி ரீடிஸ்கவரிங் your self. அதுதான் அஸ்வினுக்கு நான் சொல்ல வேண்டிய டேக்லைன். தன்னை தானே டெய்லி டெய்லி செதுக்கி செதுக்கி மெழுகேற்றக்கூடிய ஒரு அற்புதமான இண்டிவிஜுவல் தான் Ravichandran Ashwin. சி, அவர் வரும்போது நீங்கள் சொன்னீங்க எத்தனை காம்படிஷன் ஃபார் பிளேசஸ் இருந்தது பாருங்க இந்தியன் கிரிக்கெட் டீமில். பட் ஸ்டில் வந்தார். எல்லாரும் சொல்லுவாங்க ஐபிஎல் மூலமாக இந்தியன் கிரிக்கெட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டின்னு தான் சொல்லுவாங்க. பட் Ravichandran Ashwin ஒருத்தர் தான் டி டுவெண்ட்டிலேருந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு போன ஒரு கிரிக்கெட்டர். ஸோ சிஎஸ்கேல ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் சான்ஸ் கிடைக்கல. கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில் கிறிஸ் கெயில் மாதிரியான ஒரு மிகப்பெரிய பிளேயரோட விக்கெட்டை எடுத்தார். ஸோ அப்போ தான் அவர் வந்து வெளியே தெரிய வந்தார். அதுக்கப்புறம்
சிஎஸ்குள்ளே அவர் வரும்போது, சிஎஸ்கேக்குள்ளே அவர் உள்ள வரும்போது கூட முத்தையா முரளிதரன் உள்ள இருக்கார் டீமில்.
அப்போ எப்பேற்பட்ட ஜாமான் எயிட் ஹண்ட்ரட் டெஸ்ட் விக்கெட்ஸ் எடுத்த முரளிதரனோட கம்பீட் பண்றாருன்னா அப்போ மனுஷனோடைய அந்த தன்னம்பிக்கையை நீங்க பாராட்டுங்க. ஒரு வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து ஒரு போஸ்டல் காலனிலேருந்து கிளம்பி பேர்த்தில் போய் கலக்கிறாரு.
ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா கேண்டியில் போய் கலக்கிறாரு, ஒரு பக்கம் பர்மிங்ஹாமில் கலக்கிறாருன்னா அப்போ மனுஷன் வந்து எவ்வளோ தன்னம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. அதுதான் ரவிச்சந்திரன் அஸ்வினோட கிரேட்டஸ்ட் ஸ்கில். அதனால தான் அவர் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில். நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் அஸ்வினை பற்றி சொன்ன மாதிரி சொல்லணும்னா கன்சிஸ்டன்ட்லி ரீடிஸ்கவரிங் ஹிம்செல்ஃப்னு சொல்லிட்டேன். அண்ட் ரெண்டாவது ஒரு விஷயம் ரெசிலியன்ஸ். தடைகள் எவ்வளோ வந்தாலும் தடைகளை தகர்த்து அதை வந்து ஒரு வெற்றியாக மா வெற்றி பாதையாக மாற்றக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் தான் Ravichandran Ashwin. அஸ்வின் வந்து ஒரு remarkable individual with remarkable self கான்ஃபிடென்ஸுங்க. அதனால தான் அவர் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில்.
ஓகே, இப்போ அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, cricketer in me never stop அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து நிற்கவே நிற்காது, ஓடிட்டே இருக்கும். சிஎஸ்கேக்கு விளையாட போகிறேன், இன்னும் எத்தனை வருஷம் விளையாட போகிறேன்றது நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் நிறைய வருஷம் விளையாடுவேன், கிரிக்கெட் உட்பட எல்லாத்துலேயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு அடுத்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அஸ்வினை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேனாக, ஆஸ் அ கிரிக்கெட் கமெண்டேட்டராக அவருக்கு வந்து ரெண்டு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். நம்ம nineteen eighty seven eighty eight சீசனுக்கு அப்புறம் இன்னும் தமிழ்நாடு ஒரு ரஞ்சி ட்ராஃபி டைட்டில் கூட வின் பண்ணலை. அஸ்வினுக்கு இன்னும் ஒரு அன்ஃபினிஷ் பிஸ்னஸ் இருக்குது. தமிழ்நாடு ரஞ்சி ட்ராஃபி வின்னிங் டீமில் அவர் இருக்கணும். ப்ராபப்ளி தேர்ட்டி எயிட் ஒரு வருஷம் புஷ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு ரஞ்சி ட்ராஃபி ஆடி தமிழ்நாடு நாக் அவுட்ஸ் எடுத்துன்னு போனால் அதுக்கப்புறம் it's lottery to win Ranji Trophy. So அவருடைய கேபினெட்டில், அதாவது அவரோட ட்ராஃபி கேபினெட்டில் ஒரு மிஸ்ஸிங் டைட்டில் பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ராஃபி. அதே மாதிரி இந்த வருஷம் சிஎஸ்கேக்கு சைன் பண்ணியிருக்காங்க. மினிமம் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கண்டிப்பாக அஸ்வினை நம்ம வந்து எல்லோ ஜெர்சியில் பார்க்கலாம். சேப்பாக்கில் இந்த கண்டிஷன்ஸில் நம்மளுடைய மண்ணின் மைந்தன் அவர் பேச மாட்டார் சேப்பாக்கில், அவரோட போலிங் தான் பேசும். அஸ்வின் வந்து சேப்பாக்கில் உங்களுக்கு ரெக்கார்டு எப்படின்னு தெரியும். அவரோட ரெக்கார்டு எக்ஸ்ட்ரானரி ரெக்கார்டு வச்சிருக்காரு. அதுவும் வந்து சிஎஸ்கே மாதிரியான ஒரு செட்டப்குள்ளே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸ்டெம்ஸுக்கு பின்னாடி தோனி, ஸ்லிப்ஸில் ஜடேஜா.
Correct correct correct. அது வந்து எப்படின்னா பிறந்த வீட்டுக்கு வர மாதிரி அஸ்வினுக்கு சிஎஸ்கே ஆடுறதுன்றது. ஸோ அஸ்வினை வந்து நீங்கள் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் இன்னும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் கலர்ஸில் பார்க்கலாம். அது வந்து நம்ம தமிழக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக அவருக்கு எல்லோ ஜெர்சிலேருந்து இன்னும் நிறைய இருக்குது. பட் ஆனால் ஒரு அஸ்வின் ஃபேனாக நாம் நம்ம கிரிக்கெட் பார்க்க ஆரம்பித்தப்போ நமக்கு ஹர்பஜன்னு தெரிஞ்சாலும் நம்ம ரொம்ப கிரி கிரிக்கெட்டை வந்து ஒரு பகுத்தாய்ந்து அப்படியே பிரித்து பார்க்கும்போது நமக்கு அஸ்வின் தான் வர்றாரு. அஸ்வின் தான் நமக்கு கண மண் மனசுலேயே நிற்கிறார் எங்களோட ஜென்ரேஷன் எல்லாருக்கும். அப்படி இருக்க அஸ்வின் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முத்தையா முரளிதரன் எயிட் ஹண்ட்ரட்னு அந்த ஜெர்சியில் போட்டு சுற்றும் போது ஏன் அப்படின்னு காரணம் தெரியுமோ, எயிட் ஹண்ட்ரட் விக்கெட்ஸ் எடுத்திருக்காராம் அப்படின்னு எனக்கு மேலே அந்த சீனியர்ஸ்லாம் அவங்க சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்க அந்த எயிட் ஹண்ட்ரட்ன்ற மேஜிக் நம்பரை ஒரு இந்தியன் தாண்டா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதுலேயும் முதல்ல அனில் கும்ப்ளே மாதிரி ஒரு லெஜெண்டை அஸ்வின் தாண்டுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட்ஸை அவர் கிராஸ் பண்ணி அவருக்கு டிஎன்சிஏ ஒரு பாராட்டு விழா நடத்தும் போது அதுலேயே வந்து சீக்கா வந்து நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தார், அவர் நீ வந்து சீக்கிரமாக அந்த எயிட் ஹண்ட்ரடையும் தாண்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். அப்படி இருக்க முதல்ல அனில் கும்ப்ளே அவருடைய குருவோட நம்பரை பீட் பண்ணிட்டு அப்புறம் முத்தையா முரளிதரனுடைய நம்பரை பீட் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஏன் அந்த டார்கெட்டை நோக்கி போகல அஸ்வின்?
அஸ்வின் வந்து ரொம்ப கிளியராகவே சொல்லியிருந்தாருங்க ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, Anil Kumble is my hero. நான் வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னராக மாறுறதுக்கு காரணம் வந்து அனில் கும்ப்ளே. இவன் வந்து அனில் கும்ப்ளே ஒரு லெக் ஸ்பின்னர் தான். பட் எத்தனை பேர் வந்து அனில் கும்ப்ளேயோட ரெக்கார்டை ஓவர் பாஸ் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் க்ளோஸாக வரத்துக்கு கூட ட்ரை பண்ணுவாங்கன்றது தெரியல. But Ashwin five hundred thirty seven wickets எடுத்தார். பட் ரொம்ப கிளியராக சொன்னார், நான் அனில் கும்ப்ளேயோட ரெக்கார்டை நான் ஓவர் பாஸ் பண்ணி போக மாட்டேன், அதுக்கு முன்னாடி I call it quits in international cricket அதை பண்ணிட்டாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி எயிட் ஹண்ட்ரட்ன்றது ஒரு மேஜிக் நம்பருங்க. முத்தையா முரளிதரன் பக்கத்தில் அது ரீச் ரீச் பண்ணோம், அது மவுண்ட் எவரெஸ்ட், அது வந்து ரொம்ப கஷ்டம். பட் அஸ்வின் வந்து தன்னுடைய வேலையை கரெக்டாக பண்ணிட்டாரு. நீங்கள் சொன்ன மாதிரி ரைட்டாக டிஎன்சியை வந்து அவர் ஐநூறு விக்கெட் எடுக்கும்போது அவருக்கு ஒரு ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. பட் இப்போ தான் நம்ம அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தணும். ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்து நூற்றி ஆறு டெஸ்ட் மேட்சஸ் ஆடி இருக்கும் போது தமிழகத்துலேருந்து ஒரு வீரர் கூட இது வரைக்கும் நூறு டெஸ்ட் மேட்ச் மேலே ஆடினது கிடையாது. அதுவே ஒரு இமாலய சாதனை. ஸோ அஸ்வினோட ஃபெலிசிட்டேஷன் செரமனி, அவருடைய பாராட்டு விழா ஒரு கிராண்டாக டிஎன்சிஏ பண்ணணும். Ashwin is a honest servant of Tamil Nadu cricket and Indian cricket. அவருக்கு கொடுக்க வேண்டிய டியூ ரெஸ்பெக்டை நம்ம கொடுக்கணும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிசிசிஐ அண்ட் இந்தியன் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக it is dominated by certain lobbies.
Yes, நான் இங்கேயே ஒரு கேள்வி வச்சிருக்கேன். எப்போவுமே இது ஒரு விஷயம் இருக்கும், மும்பை லாபி அப்படின்றது ரொம்ப ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மும்பையிலேருந்து அதிக பிளேயர்ஸ் வந்து மும்பை கிரிக்கெட் அசோசியேஷன் தான் அதிகமான பிளேயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இது வந்து நார்த் இந்தியன் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்கிறத தாண்டி நான் இதை ஒரு பொட்டு மேலேயே போய் நான் மும்பை பிளேயர்ஸ் அப்படின்னே சொல்கிறேன். உங்களுக்கு ஏகப்பட்ட மும்பை டாமினேஷன். உங்களுக்கு வந்து தோனின்ற ஒரு பிளேயர் வந்து வந்த புதுசில் அவர் மும்பையை சேராதவன்றனால அவருக்கு எப்பேற்பட்ட ஒரு ப்ரெஷர் இருந்தது, அவர் how he got treated அப்படின்றது ஒரு விவாதமாக இருந்தது. முரளி கார்த்திக் அவர் வந்து ரயில்வேஸ்லேருந்து உள்ளே போனார், சர்வீஸ்லேருந்து உள்ளே போனாருனால அவருக்கு எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்துருப்போம். தமிழக பிளேயர்ஸுக்கு எப்போவுமே அது இருக்குன்னு சொல்லுவாங்க. கர்நாடகா பிளேயர்ஸ்க்கும் அதே நிலைமை. உங்களுக்கு வந்து ஜம்மு காஷ்மீர் வந்தாலோ பஞ்சாப்லேருந்து வந்தாலோ கூட அது நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. டெல்லி அண்ட் மும்பை இந்த ரெண்டு கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ்க்கு கிடைக்கிற இருக்கிற பிளேயர்ஸுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் மற்ற பகுதிகளை சேர்ந்த குஜராத்லேருந்து வராங்களோ இல்லை மற்ற இடத்துலேருந்து வராங்களோ அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த பார்ஷியாலிட்டி இப்போ இருக்குன்னு நினைக்கலாம், அது ஒரு காரணம்னு நினைக்கிறீங்களா? இதில்
நான் பார்ஷியாலிட்டின்ற வேர்டு சொல்ல மாட்டேன், டாமினன்ஸ் கண்டிப்பாக இருக்கு.
ம் ஒரு கை ஓங்கி இருக்கு.
கம்ப சவுத்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், இப்போ பிசிசிஐக்கும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் கிடையாது.
ம் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருந்த போது நல்லா இருந்திருக்கும்.
ஏன்னா அவர் அப்போ வந்து அவர் தான் பிசிசிஐ பிரசிடென்ட், ஐசிசிஐ சேர்மனாக இருந்தார்.
டாப் பர்சனல் பிரசிடென்ட்
ஸோ அப்போ இருக்கும்போது தமிழ்நாடு கிரிக்கெட் ஓங்கி இருந்தது. அவருடைய பதவி விலகி போனதுக்கு அப்புறம் பிசிசிஐக்கும் டிஎன்சிஏக்கும் உள்ள கேப் அதிகமாக தான் ஆயிடுச்சு. அண்ட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்கிற கிரிக்கெட்டர்ஸ்க்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காததுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ஒரு மிகப்பெரிய பேரியர் நான் சொல்லுவேன். அதே மாதிரி மும்பைக்கு மும்பை, டெல்லி இந்த மாதிரி அசோசியேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பவரில் உட்கார்ற ஆளுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் அசோசியேஷன்ஸ்லேருந்து வந்து உட்கார்றவங்க தான் நிறைய பேர் பவரில் உட்காந்துருக்காங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஜக்மோகன் டால்மியா இருக்கும்போது கங்குலி ரூல்டு இந்தியன் கிரிக்கெட், ஏன்னா பெங்கால் அந்த லிங்க் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் now Sarath Pawar அந்த டைம் இருக்கும்போது மும்பை கிரிக்கெட்டர்ஸ்க்கு நிறைய நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. ஸோ இந்த பார்ஷியாலிட்டியோட ரைட் வேர்டு என்னன்னா இந்த dominance of North India states over the South India states என்றைக்குமே அதிகம் தான் கிரிக்கெட்டில். அது இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே மாறப்போகிறது இல்லை அருண், it will happen. அதனால தான் சொல்கிறேன், இந்த ரவிச்சந்திரன் அஸ்வினோட அஸ்வின் பார்த்தீங்கன்னா இது சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் காம்படிஷன் அவ்வளோ இருக்கும் போதே, சப்போர்ட் சிஸ்டம் இல்லாத போதே தனி ஒரு மனிதனா தன்னுடைய திறமையை வச்சு இந்த அளவுக்கு சாதிக்கிற சாதனையை புரிஞ்ச ரவிச்சந்திரன் அஸ்வினை நம்ம என்னன்றது சொல்றது வார்த்தையால புகழ முடியாது. அவர் தான் யாருன்றதை சொல்லி காமிச்சிட்டாரு. நம்ம ஒன்னே ஒன்று தான் அவருக்கு பண்ண வேண்டியது, கைத்தட்டி ஒரு பாராட்டு விழா நடத்தி அவர் யாருன்றதை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் நம்ம அவரை ஜொலிக்க வைக்கணும். அதுதான் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட ஒரு கடமையா நான் நினைக்கிறேன். இப்போ
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து அஸ்வின் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுக. மிக்க நன்றி.
நன்றி.